Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
அதுபோல தமிழர்கள் தங்கள் வரலாற்றை தொடர்ந்து எழுதக்கூடியதும் நடக்க வேண்டும். உங்களுக்கு கல்வி அறிவே இல்லாமல் இருந்தால் கூட உங்களது கதையை அடுத்த தலைமுறைக்கு வாய் வழியாக கடத்துங்கள் என்பதுதான் இந்த தமிழ் சமுதாயம் உலகுக்கு சொன்ன ஒரு செய்தி. நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ நீதி வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் மாறுபடும். அப்ப தமிழர்களினுடைய நீதியை ஒரு ஆங்கிலேயனோ ஒரு திராவிடனோ ஒரு பிராமணனோ எழுதுவான்னு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? நமது நீதியை நம்ம தானே எழுதணும். புதிதாக குடியேறக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவில் நிறைய சண்டை நடந்துகிட்டே இருக்கு. இந்த குடியேறிய மக்கள் அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை கொன்று குவிக்கிறார்கள். இப்ப பழங்குடி மக்கள் பண்ணது தப்பா, குடியேறின மக்கள் பண்ணது தப்பா அப்படின்றப்போ அந்த இடத்திலே நீதி வேறுபாடு வருகிறது. தமிழர்கள் தங்கள் நியாயத்தை பேசாமல் இருந்த காரணத்தினால், தமிழர்களின் நியாயம் என்ன என்பது வெளி உலகுக்கு தெரியாமல் இருந்த காரணத்தினால் தான் இலங்கையிலே நாம் மாபெரும் இன அழிப்பை சந்தித்தோம். ஒரு 50 ஆண்டு கழித்து தமிழ்நாட்டை ஆள போகின்ற வடக்கர்கள் நாங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோம், தமிழர்கள் வந்து தொடர் வண்டியில வந்து டிக்கெட் எடுக்காம போயிட்டு இருந்தாங்க, நாங்க தான் தமிழர்களுக்கு டிக்கெட் எடுக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னு எழுதுவாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டுல இருந்தது, நாங்க தான் உழைச்சோம், நாங்க தான் பகுத்தறிவாளர்கள் என்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வடக்கர்கள் சளைத்தவர்களாக இருக்க போவதில்லை.
மக்கள் எப்படி வேணா போனா போதும், நாசமா போனது. அவங்களுக்கு உன்னது கறி, பணம், அதிகாரம்.
ஊடெல்லாம் தட தடன்னு ஆடி அது அதுவும் ஓடு தலையில் விழுமா என்ன விழுமோன்னு தெரியாது. நாங்கள் வெளியூரில் கொண்டு தள்ளனா நாங்கள் எப்படி எப்படி வாழ முடியும், சீவிக்க முடியும்?
ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய அணுகுமுறையைப் போல நிலத்தை விவசாயிகளிடத்திலிருந்து பிடுங்குவது, அதிலிருந்து நிலக்கரி எடுப்பது, அதை விற்பது, மின்சாரமாக்குவது, விற்பது, இவ்வளவுதான்.
எங்கெங்க கிடக்கிறவங்களெல்லாம் இங்க கொண்டாந்து வேலைக்கு வச்சுக்கிறான். டெல்லிங்கிறான், ஆந்திராங்கிறான், கர்நாடகாங்கிறான். அங்க உள்ளவங்களாம் கொண்டாந்து இங்க வேலைக்குள்ள வச்சு என்எல்சில வேலை, என்எல்சி நிறுவனத்துல வேலை நடக்குது. எதுவுமே கொடுக்காம வந்து அவன் வந்து என்எல்சில அவன் பழைக்கிறான். நாங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்எல்சி பக்கம் நாட முடியாத நாங்க.
வேர்களின் வழிகள் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தால் பாதிக்கப்படும் மக்கள் மற்றும் இயற்கை. ஆகஸ்ட் 17 முதல் TNMedia 24x7 தமிழில்.
தமிழ் தேசியம் என்ற கொள்கையின் சார்பாக ஒரு நூல் வெளியீட்டு விழா நடக்கிறது என்றாலே முதல்ல வர்ற கேள்வி வந்துட்டு நிறைய செலவாகுமே, அப்படி நினைக்கக்கூடிய நிலையில தான் மண்ணின் மக்களாகிய நாம் இந்த நாட்டில் இருக்கிறோம். நான் 2016வது ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஆண்டுக்கு ஒரு நூல் எழுதி கொண்டிருக்கிறேன். எனது எந்த நூலுக்கும் நான் வெளியீட்டு விழா நடத்தியதில்லை. இன்னும் சொல்லணும்னா நேற்று என்னுடைய ஒரு நூல் வெளியாகி இருக்கிறது, நான் அதற்கும் வெளியீட்டு விழா நடத்தியதில்லை. இந்த இடத்துக்கு நம்ம ஏன் வர்றோம் அப்படின்னா, நல்ல நூல்களை எழுத்தாளன் கொண்டாடினால் அது அவலம், சமூகம் கொண்டாடினால்தான் அது பெருமை. அந்த நூலை எழுதக்கூடிய முயற்சியில ஒரு தலைமுறை ஈடுபடுறப்போ எந்த நேரத்துல அதற்கான மரியாதை கொடுக்கப்பட வேண்டுமோ, எந்த நேரத்தில் அதற்கான உதவி கொடுக்கப்பட வேண்டுமோ, எந்த நேரத்திலே துணை உறுதி செய்யப்பட வேண்டுமோ அந்த நேரத்திலே விதைத்த பின்பு பெய்யக்கூடிய முதல் மழை போல இந்த விருது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் உரிய காலத்தில், காலத்தினால் செய்த நன்றின்னு சொல்லுவார் இல்லைங்களா, அது மாதிரி காலத்தினால் செய்த ஒரு மரியாதை இது. அதனால அவங்கள சந்திக்கலாம். இது போன்ற நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நூல் வெளியீட்டு விழாக்களை பத்தி எனக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் நூல் எழுதக்கூடிய எழுத்தாளர்களை மதித்து அந்த எழுத்தாளர்களுடைய அந்த பாடுகளை இந்த சமூகம் கேட்டு அந்த நூல்களை இந்த சமூகம் அங்கீகரிக்கக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளானது தமிழ் சமுதாயத்திலே தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதுபோல தமிழர்கள் தங்கள் வரலாற்றை தொடர்ந்து எழுதக்கூடியதும் நடக்க வேண்டும். உங்களுக்கு கல்வி அறிவே இல்லாமல் இருந்தால் கூட உங்களது கதையை அடுத்த தலைமுறைக்கு வாய் வழியாக கடத்துங்கள் என்பதுதான் இந்த தமிழ் சமுதாயம் உலகுக்கு சொன்ன ஒரு செய்தி. அப்படி இருக்கிறப்போ கல்வி அறிவு இல்லாத நமது பாட்டனும் பூட்டனும் செய்ததை கூட நிரம்ப படித்து நாம் செய்யவில்லை என்றால் நம்மை போல நிறை மூடர்கள் இந்த சமுதாயத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ நம்முடைய கதையை சீனுவா ஆட்சி அவர்கள் சொல்லுவாரு, என் கதையை அவன் எழுதல இவன் எழுதல இவன் சொல்லலன்னு சொல்லாத, உனது கதையை நீ எழுது இல்லையா? அது நம்மளோட கதை, நம்முடைய மண், நம்முடைய போராட்டம், நம்முடைய உணர்வு, நம்முடைய நீதி, நம்முடைய நியாயம், நம்ம தான் எழுதணும். நீதி என்பது ஒவ்வொரு சமூகத்துக்கும் மாறுபடும். எவ்வளவு பேருக்கு இது சம்பந்தமா புரிதல் இருக்குன்னு தெரியல. ஒரு சமூகத்திற்கு நீதியாகப்படுவது இன்னொரு சமூகத்திற்கு அநீதியாகப்படும். ஒரு சமூகத்திற்கு பெருமையாக தோன்றுவது இன்னொரு சமூகத்துக்கு அவமானமா தோணும். ஒரு சமூகத்திற்கு இந்தியாவிலே பிச்சை எடுப்பது பெருமை, இன்னொரு சமூகத்திற்கு இந்தியாவிலே பிச்சை எடுப்பது அவமானம். அது அவமானமாக கருதக்கூடிய சமூகம் தமிழ் சமூகம் இல்லையா? நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ நீதி ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் மாறுபடும். அப்ப தமிழர்களுடைய நீதிய ஒரு ஆங்கிலேயனோ ஒரு திராவிடனோ ஒரு பிராமணனோ எழுதுவான்னு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? நமது நீதியை நம்ம தானே எழுதணும். மனிதன் ஏன் பேராற்றல் மிக்கவனானான் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்ல ஒரு செய்தியை சொல்றாங்க. பழங்குடியின மக்கள் ஆஸ்திரேலியால இருக்கிறாங்க, புதிதாக குடியேறக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவில் நிறைய சண்டை நடந்துகிட்டே இருக்கு. இந்த குடியேறிய மக்கள் அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை கொன்று குவிக்கிறார்கள். இப்ப பழங்குடி மக்கள் பண்ணது தப்பா, குடியேறின மக்கள் பண்ணது தப்பா அப்படின்றப்போ அந்த இடத்திலே நீதி வேறுபாடு வருகிறது. பழங்குடியின மக்களை பொறுத்தவரை ஒரு இடத்திலே ஒரு மரம் பழுத்து பழத்தோடு இருக்கிறது என்றால் அந்த பழத்தை முதன் முதலில் பார்ப்பவனுக்கு அந்த பழம் சொந்தம்.
குடியேறிய மக்களை பொறுத்தவரை அந்த பழத்திற்கான மரத்தை யார் பராமரிக்கிறாரோ அவருக்கு அந்த மரம் சொந்தம். அப்ப இவன் போயிட்டு பழம் இருக்குன்னு பறிச்சு சாப்பிடுறான், அவன் ஏன் பழத்தை நீ பறிச்சுன்னு வெட்டுறான். இந்த ஒரு புரிதல் இன்மை காரணமாக அந்த மக்கள் தங்களுடைய தரப்பு நியாயத்தை வந்து முன்வைக்காத காரணத்தினாலே அவங்க லட்சக்கணக்கில் அழிக்கப்பட்டாங்க. தமிழர்கள் தங்கள் நியாயத்தை பேசாமல் இருந்த காரணத்தினால், தமிழர்களின் நியாயம் என்ன என்பது வெளி உலகிற்கு தெரியாமல் இருந்த காரணத்தினால் தான் இலங்கையிலே நாம் மாபெரும் இன அழிப்பை சந்தித்தோம். நமக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லைன்னா நம்முடைய நியாயம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப நமது நியாயத்தை, நமது போராட்டத்தை, நமது வரலாற்றை நாம் தான் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லவில்லை என்றால் நாம் மட்டும் மரித்து போகவில்லை, நம் சந்ததிகளும் நம்மோடு மரித்து போகுமாறு நாம் செய்து விடுவோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்ப இதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களையும் நான் வந்து இந்த வரலாற்று களத்துக்கும் எழுத்தாளர் களத்துக்கும் வந்து வருக வருக என வரவேற்கிறேன். அவர்களுக்காக விழா எடுக்கக்கூடிய அந்த எழுதுதல் அமைப்பை எனது மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம். எனது அருமை நண்பர்களே, நீங்க மட்டும் இன்னைக்கு வரலாறு எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50 ஆண்டு கழித்து தமிழ்நாட்டை ஆள போகின்ற வடக்கர்கள் நாங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோம், தமிழர்கள் வந்து தொடர் வண்டியில வந்து டிக்கெட் எடுக்காம போயிட்டு இருந்தாங்க, நாங்க தான் தமிழர்களுக்கு டிக்கெட் எடுக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னு எழுதுவாங்க. நீங்க நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, யார் வந்து தேவதாசின்ற முறையை கொண்டு வந்தார்களோ, யார் வந்து பிரம்மதேய பட்டயம் என்ற முறையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்களோ, யார் பிராமண ஆதரவு போக்கை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்களோ, யார் தீண்டாமையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்களோ, அவர்கள் இதெல்லாம் தமிழ்நாட்டில இருந்தது, நாங்க தான் உழைச்சோம், நாங்க தான் பகுத்தறிவாளர்கள் என்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வடக்கர்கள் சளைத்தவர்களாக இருக்க போவதில்லை. அதனால நமது வரலாற்றை நாம் தான் எழுத வேண்டும். இங்க பேசுறப்ப ஒரு தம்பி சொன்னாரு, நான் நூல் எழுதினா பெருசா விற்கவே இல்லை அப்படின்ட்டு. இன்னைக்கு நேற்று கிடையாது, மறைமலை அடிகள் சொல்றாரு, நான் அவ்வளவு கடினப்பட்டு எழுதி அதுக்கு மெய்ப்பு பார்த்து அவ்வளவு போராடி ஒரு நூலை கொண்டு வந்தா அது 500 பிரதி தான் விற்கிது அப்படின்னு. மறைமலை காலத்தில் இருந்து கூடவே பிறந்தது வந்து இந்த வறுமையும் புலமையும் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் தமிழ் சமுதாயத்தின் நிலைமை. ஆனால் அது தமிழ் சமுதாயத்தினுடைய அவமானம் என்று உணர்ந்து நம்மளும் வந்து நூலை படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நூல்களை படிக்கக்கூடிய பழக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் தமிழர்கள் தங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடிந்த ஒரே செல்வம். இதுக்கு பதிலா ஒரு புத்தகத்தை வாங்குற காசை வந்து மிச்சம் முடிச்சு குழந்தைக்கு கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க, மருந்து வாங்குற காசை வந்து மிச்சம் முடிச்சு ஒரு இனிப்பு வாங்கலாம்னு நினைக்கிற மாதிரியான ஒரு பெற்றோராகத்தான் இருப்பார்கள். அதனால் வாசியுங்கள், வாசிக்க உங்கள் அடுத்த தலைமுறையை பழக்குங்கள். அப்படியெல்லாம் செய்யவில்லை என்றால் வாசிக்கின்ற எழுதுகின்றவர்களை நீங்கள் ஊக்குவியுங்கள். அது ஒன்று மட்டுமே தமிழ் சமுதாயம் உய்ய வழி என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் வந்து அந்த நடைமுறையை கொண்டு வரணும். 100 பேர் வர்றியா, இவனுக்கு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கா, இவனுக்கு வந்து குற்ற வழக்கு பின்னணி எதுவும் இருக்குதா, எல்லாமே பார்த்து ஒரு வேலைக்கு ஆள் தேவை இருக்கா, அந்த எடுத்துட்ட உடனே அந்த 100 பேர் எடுத்துட்டு 100 பேர் அந்த ஒரு வேலைக்காக வேலை செய்கிறான். ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டான்னா அப்பா அம்மாவை கொண்டு போய் வச்சுருவாங்க, இல்லை அண்ணன் தம்பியை கொண்டு போய் வச்சுருவாங்க. நீ யாரை கொண்டு போவ? நீ அப்பா அம்மா அண்ணன் தம்பி உறவு முறை ஏதாவது உனக்கு தெரியுமா?
அவன் ஓடிடுவான்.
அவன் ஓடிடுவான்.
எல்லாருக்கும் ஒரே சிந்தனை, தமிழ்நாட்டை தெலுங்கர்கள் தான் ஆளணும்னு. அப்போ இவர்கள் எல்லாமே வந்து திட்டமிட்டு இப்படி நகர்ந்து ஒரே மாதிரி செய்கிறாங்க. உஷாராணின்ற பொம்பளை வந்து தமிழர்களை கேவலமாக பேசுது. ஏன் தமிழ் தலைவர்களாக இருக்கிறவங்களே கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள் பண்ணுற சேட்டையை. தமிழ் தேசியம் பேசுகிறவங்கள விட்டுலுங்க, இந்த தமிழ் தலைவர்களாக இருக்கிற எடப்பாடிக்கு வந்து இங்கே ஒரு தெலுங்கு ஆதிக்கம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குன்ற விழிப்புணர்வு இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? இல்லை naam tamilar சீமானுக்கு இருக்குதா? naam tamilar சீமானுக்கு தெரியும்னா இவர் மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவாரா? இதை பற்றியெல்லாம் இங்கே யாருக்குமே கவலை இல்லையா? நான் மட்டும்தான் ஒரு பைத்தியக்காரனா? எனக்கு மட்டும்தான் இந்த வெறி வரணுமா? அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் உள்ளே போய் ஆய்வு பண்ணீங்கன்னா எல்லாமே தெலுங்கு கம்பெனியாக தான் இருக்கும். இது ராம்கிக்கு 2700 கோடி ஒப்பந்தம், சரிங்களா? அங்கே வந்து திருப்பூரில் வந்து சீனிவாசான்னு ஒரு கம்பெனிக்கு, அது வந்து ஒரு ரெட்டியார் கம்பெனிக்கு விட்டுருக்காங்க. விட்டு அங்கே உள்ள துப்புரவு பணியாளர்கள்லாம் வந்து போடுறது, அதை வந்து அவங்கள துப்புரவு பணியெல்லாம் செய்கிறது அந்த நிறுவனம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா வந்து இவர்கள் வந்து அது சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியிலே இறங்குறது கிடையாதுங்க. அப்படின்னு நல்லா தெரிஞ்சும் கூட இங்கே இருக்கிற தெலுங்கு ஆதிக்கத்தை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க. ஏன்? உங்களுக்கு என்ன தடுக்குது? ஆனால் ஒரு கொடுமை என்ன தெரியுமா, சீமானுக்கு யார் முதன்மை எதிரின்னே அவர் இன்னும் கற்றுக்கல.
அவர் யாரை முதன்மை எதிரியா இப்ப பாக்குறாரு?
அவர் பாஜகவை பார்க்குறாரு,
இல்லையா, அவர் தொடர்ந்து திமுகவை தானே திட்டிட்டு இருக்காரு.
திமுகவை பேசுவார், முதன்மை எதிரி யாருன்னு சொல்றாரு கேளுங்க. இல்லை ஐயா ராமதாஸ் வந்து இந்த இப்போ வந்து நீங்கள் இப்போ தூது விட்டுக்கிட்டு இருக்கிறாரு ஸ்டாலினுக்கு, இதெல்லாம் தலையில் அடிச்சுக்கணுங்க. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். நான் வந்து இந்த என்னை வந்து தெலுங்கு மக்களே ஏற்றுப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது.